வணக்கம். கூட்டத்திற்கு நடுவே காரை நிறுத்தி கொண்டு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல். கோவையில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயலால் ஏற்பட்ட நெகிழ்ச்சி. அப்படி கூட்டத்திற்கு நடுவே காரை நிறுத்தி கொண்டு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் என்ன செய்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டில் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 7 மாதங்கள் இருக்கக்கூடிய நிலையில் தற்போது அனைத்து கட்சிகளும் தீவிரமான தேர்தல் பணிகளில் களமிறங்கிவிட்டனர். அந்த வகையில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு மாவட்டமாக சென்று கள ஆய்வில் ஈடுபட்டு வருகிறார். அது மட்டுமல்லாது ரோடு ஷோ மேற்கொண்டு பொதுமக்களையும் சந்தித்து வருகிறார். மேலும் முடிவுற்ற திட்டப்பணிகளை தொடங்கி வைத்து புதிய பணிகளுக்கும் அடிக்கல் நாட்டி வருகிறார். அந்த வகையில் கடந்த 22 மற்றும் 23 ஆகிய தேதிகளில் கோவை மாவட்டத்தில் கள ஆய்வு மேற்கொள்ள முதலமைச்சர் mk Stalin அவர்கள் திட்டமிட்டிருந்தார். ஆனால் முதலமைச்சருக்கு திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டதால் இந்த நிகழ்ச்சிகள் அனைத்தும் ஒத்திவைக்கப்பட்டது. இந்த நிலையில் தற்போது மீண்டும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பூர்ண குணமடைந்ததால் ரத்து செய்யப்பட்ட நிகழ்ச்சிகளில் பங்கேற்று வருகிறார். அந்த வகையில் நேற்று மாலை சென்னையிலிருந்து விமானம் மூலம் புறப்பட்டு வந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மாலை 6:30 மணிக்கு கோவை விமான நிலையம் வந்தடைந்தார். அப்போது கோவை விமான நிலையத்தில் முதலமைச்சர் mk Stalin அவர்களை எதிர்பார்க்காத வகையில் ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் பொதுமக்கள் கூடினர். அதாவது முதலமைச்சர் mk Stalin அவர்களை வரவேற்க கோவை, திருப்பூர் மாவட்டங்கள் சார்பில் திமுகவினர் ஏராளமானோர் கோவை விமான நிலையம் வந்தடைந்ததால் மிகப்பெரிய அளவில் கூட்ட நெரிசல் ஏற்பட்டது. அப்போது தனது வாகனத்தில் வந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இருகரம் கூப்பி அங்கிருந்த தொண்டர்களுக்கும் பொதுமக்களுக்கும் வணக்கம் தெரிவித்தார். பொதுவாக இது போன்ற மக்கள் கூட்டம் அதிகம் இருக்கும் இடத்தில் சட்டென காரிலிருந்து இறங்கி நடந்து சென்று பொதுமக்களை சந்தித்து அவர்களுக்கு கை கொடுத்து வந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நேற்றைய தினம் காரிலிருந்து இறங்காமல் காரிலே இருந்தார். அதாவது தற்போது முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு உடல்நலம் சரியில்லாமல் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் குறைந்தது 10 முதல் 20 நாட்கள் வரையாவது ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள் என்று மருத்துவர்கள் அறிவுறுத்தியுள்ளனர். இருப்பினும் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஒரு வாரத்திலேயே மீண்டும் வெளிமாவட்ட சுற்றுப்பயணங்களை மேற்கொண்டு வருகிறார். இருப்பினும் நீண்ட தூரம் நடப்பதையாவது தவிர்த்துக் கொள்ளுங்கள் என்று முதலமைச்சருக்கு நெருக்கமானவர்கள் கூறியுள்ளனர். இதன் காரணமாகவே நேற்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வாகனத்தில் இருந்தவாறே பொதுமக்களை சந்தித்து அவர்களுக்கு இருகரம் கூப்பி நன்றியும் வணக்கமும் தெரிவித்திருக்கிறார். இருப்பினும் ஆங்காங்கே தனது வாகனத்தை சட்டென நிறுத்தக்கூடிய முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வாகனத்தில் இருந்தவாறே பொதுமக்கள் கொண்டு வந்த பரிசு பொருட்களை இன்முகத்தோடு பெற்றுக்கொண்டார். இதனால் பொதுமக்களும் தொண்டர்களும் மிகுந்த மகிழ்ச்சியடைந்தனர். அது மட்டுமல்லாது ஆமை வேகத்தில் முதலமைச்சர் mk Stalin அவர்களது வாகனம் நகர்ந்து சென்றது. இதன் மூலம் பொதுமக்களும் தொண்டர்களும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை மிக அருகில் சந்தித்து மகிழ்ச்சியடைந்தனர். தமிழ்நாட்டின் முதலமைச்சராக mk Stalin அவர்கள் பொறுப்பேற்றதிலிருந்து மக்கள் அணுகும் எளிமையான முதலமைச்சராக செயல்பட்டு வருகிறார். இந்த நிலையில் தற்போது முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு உடல்நலம் சரியில்லாமல் மருத்துவர்கள் ஓய்வெடுக்க அறிவுறுத்திய போதும் வெளிமாவட்ட சுற்றுப்பயணங்கள் மேற்கொண்டு வரும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நேற்றைய தினம் கோவையில் தன்னை சந்திப்பதற்காக நீண்ட நேரம் காத்துக் கொண்டிருந்த பொதுமக்களும் தொண்டர்களும் ஏமாந்துவிடக்கூடாது என்பதற்காக ஆங்காங்கே தனது வாகனத்தை நிறுத்தி பொதுமக்களை சந்தித்து அவர்களுக்கு நன்றி தெரிவித்து சென்ற முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.